டிஎம்எஸ் தான் பாடிய பாடலை மீண்டும் கேட்டதே இல்லையாம். ஒற்றை பாடலால் அவர் வாழ்க்கையில் அடித்த பூகம்பம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு டிஎம்எஸ் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமா பாடகர்களில் சிலர் குரலை கேட்டாலே மெய் மறந்து விடுவோம். அந்த லிஸ்டில் எப்போதுமே டி எம் சௌந்தரராஜனுக்கு இடம் உண்டு. ஆனால் அவருக்கு தன் பாடல் மூலமே ஒரு சோகம் நடந்து இருக்கிறதாம். அது குறித்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பீம்சிங் இயக்கத்தில் வெளியாக இருந்த படம் பாகப்பிரிவினை. sivajiganesan, Saroja Devi, M R Radha, Nambiar உட்பட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்து வருகின்றனர். எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி இணைதான் இசையமைப்பு செய்து வருகின்றனர். இவர்களின் ஜோடி என்றாலே அந்த படத்தில் கண்டிப்பாக டி எம் சௌந்தரராஜன் இருப்பார். அப்படி பாகப்பிரிவினை படத்தில் அவருக்கு ஒரு பாடல் தயாராகி கொண்டிருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக பாடல் ஒளிப்பதிவு சமயத்தில் அவரின் மூத்த மகனுக்கு உடல்நிலை கோளாறு ஏற்படுகிறது. அவசர அவசரமாக அவரை மருத்துவமனையில் சேர்க்கின்றனர். ரொம்பவே ஆபத்தான கட்டத்தில் அவர் இருக்க அருகில் சௌந்தரராஜன் அழுது கொண்டு இருந்திருக்கிறார். இருந்தும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாட்டு ஒளிப்பதிவுக்கு கிளம்பிவிட்டாராம். எப்போதுமே ஒன்றுக்கு இரண்டு முறை பாடி காட்டி ஓகேவாகிய பிறகே ரெக்கார்டிங் ரூமுக்குள் செல்வாராம். ஆனால் இந்த பாட்டுக்கு ஒரே முறை பாடிவிட்டு நேரா போய் ஒரே டேக்கில் ரெக்கார்டிங்கை முடித்துவிட்டு வெளியில் வந்தாராம். வந்த சில நிமிடங்கள் கூட நிற்காமல் மருத்துவமனை கிளம்பிவிட்டார். ஆனால் அங்கு அவர் மகன் இறந்துவிட்டார் என்ற அதிர்ச்சிகரமான செய்திதான் காத்து கொண்டு இருந்ததாம். அதைத் தொடர்ந்து அன்று அவர் பாடிய ஏன் பிறந்தாய் மகனே என்ற பாடல் எந்த மேடையிலும் பாடவே இல்லையாம். ஏன் ரேடியோவில் கேட்டால் கூட அதை நிறுத்திவிடுவாராம். இருந்தும் படுக்கையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த கவிஞர் வாலியின் தாயிற்காக ஒரே ஒரு முறை மீண்டும் அந்த பாடலை பாடி காட்டி இருக்கிறாராம். அதுவே அவரின் வாழ்வில் கடைசியும் கூட என்பது குறிப்பிடத்தக்கது. திரையுலகில் பல்லாயிரம் பாடல்களை பாடியவர் தான் டி எம் சௌந்தரராஜன். குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி படங்களுக்கு இவர்தான் அனைத்து பாடல்களையும் பாடுவார். காதல், சோகம், தத்துவம், அறிவுரை என அனைத்து சூழ்நிலைகளுக்கும் தனது குரலால் ரசிகர்களை வசியம் செய்தவர் இவர். எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரியும் சிவாஜிக்கு ஒரு மாதிரியும் குரலை மாற்றி பாடுவதில் வித்தகர். எம்ஜிஆர், சிவாஜி ஆகியோருக்கு மட்டுமின்றி நாகேஷ், முத்துராமன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட பலருக்கும் இவர் பல பாடல்களை பாடியுள்ளார். டிஎம்எஸ் பாடிய பெரும்பாலான பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன் மற்றும் வாலி எழுதியதுதான். எம்எஸ்வி இசையமைக்க, கண்ணதாசன் பாடல் எழுத, டிஎம்எஸ் அந்த பாடலை பாட என பல அற்புதமான பாடல்கள் அந்த காலத்தில் உருவாகி ரசிகர்களை உருக வைத்தது. இப்போதும் அந்த பாடல்கள் பலரின் பிடித்தமான பாடலாக இருக்கிறது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்களை வச்சு நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. உங்களுக்கு டிஎம்எஸ் அவர்கள் பாடிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஎம்எஸ் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.